உருவாகக்கூடாது, புதிய குடிகாரர்கள் உருவாகக்கூடாது. விதவைகள் உருவாகக்கூடாது, புதிய குடிகாரர்கள் உருவாகக்கூடாது. அப்போ கடையை மூடினாதான். இன்னைக்கு நாளைக்கு நான் குடிக்கல, ஆனா என் பையன் குடிப்பானா மாட்டானான்றது எனக்கு தெரியாது. அப்போ புதிய நான் குடிக்காம இருந்தா கூட புதிய குடிகாரன் அவன் புதிய குடிகாரனா உருவாகக்கூடாது. இன்னி டேட்ல நான் குடிகாரனா இருந்தா என்னோட நான் செத்து என் மனைவி வந்து விதவையா இருந்து உருவாகக்கூடாது. அப்போ அந்த ரெண்டே காரணம் தான், விதவைகள் உருவாகக்கூடாது, புதிய குடிகாரர்கள் வரக்கூடாது. அப்போ அதுக்கு அடிப்படை என்னன்னா கடையை மூடணும். அப்ப கடையை மூடணும்னா ஒரு தனிநபர் வந்து நிச்சயமா இதை சாதிக்கவே முடியாது. இன்னைக்கு மாநிலம் தழுவிய இந்த இயக்கம் தேவை, தேவை, தேவை. இதை நம்ம எப்படி கொண்டு போக போறோம்? ஒண்ணு. ரெண்டாவது, இதை வந்து இந்த 2026ல நம்ம வந்து எந்த கட்சின்னு கிடையாது, இதுல வந்து நம்ம அரசியல் பேச வரல. நமக்கு வந்து இந்த மது ஒழிப்பு சம்பந்தமா என்ன கட்சி, அதை அந்த கட்சிகள் என்ன பண்ண போறதுன்றது தான் முக்கியம். ஸோ அதுக்கு வந்து நம்ம இந்த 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 இயக்கத்தினுடைய மாநில கட்டமைப்பு மூலமாக அது எப்படி ஒரு புது மாதிரி பண்ணணும், நம்ம ஏதாவது ஒரு ஒன்று பண்ணணும், பண்ணி தான் ஆகணும். அடுத்த ஒரு 3 மாசத்துக்குள்ள 6 மாசத்துக்குள்ள நம்ம பண்ணிட்டே இருக்கணும். அது எனக்கு வந்து எப்படி பண்ணால் அது வந்து பத்தி எரியும்னு எனக்கு சொல்ல தெரியல. அது ஒரு நீங்கள் புதிய சிந்தனைகள், புதிய மாற்றங்கள் ஏதாவது கொடுத்தோம்னா நம்ம இந்த பிரச்சனையை எடுத்துட்டு போய் நம்ம வந்து ஒரு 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 திரும்பி பார்க்கணும், ஏதாவது ஒரு ஃபயர் பண்ணணும். அது என்னன்றது நீங்கள் ஒரு ஒரு ஆலோசனை சொன்னீங்கன்னா நிச்சயமாக அதை வந்து இன்னும் அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு ஆலோசனைகள் எதுவும் இது வரைக்கும் வரலை. நம்ம வந்து திங்க் பண்ணலாம், அதை எப்படி சொல்லலான்றது ஒரு திங்க் பண்ணி அது ஒரு ஃபயர் ஆகிற மாதிரி நம்ம வந்து பண்ணணும்.